நினைக்க முடியாத அதிசயங்களை உங்களால பண்ண முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்புங்க, முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வ அம்சங்கள் உங்க பக்கத்திலே உங்களை சுத்தியே இருக்கு. அனுமார், ஆஞ்சநேயர், ராமருடைய நாமத்தை சொல்லியே இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தியை படைச்சவர் ஆஞ்சநேயர். இதை கொடுத்தது ராமநாமம் யாருக்கு? ஆஞ்சநேயருக்கு. அதே ஆஞ்சநேயரை நம்ம கும்பிட்டா பலனும் ஆஞ்சநேயரோட பலனும் சேர்ந்து நமக்கு வந்ததுன்னா சில அதிசயங்களை பண்ண முடியும். அதுக்குண்டான சக்தியான ஒரு பாடலை தான் துளசிதாசர் எழுதியிருக்காரு. அதுதான் அனுமார் சாலிசா. இந்த அனுமார் சாலிசா யூடியூப்ல எல்லாம் இருக்கு. இதை நான் சொல்லக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களால அதிசயங்களை பார்க்க முடியும். நீங்க நினைக்க முடியாத அதிசயங்கள் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஒரு கோரிக்கை, மிகப்பெரிய கோரிக்கை வைங்க, அது நடந்தே தீரும். என்ன வேணா வைங்க, அந்த உறுதியோட செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். தொடர்ந்து ஒரு 100 நாட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பிராக்டிஸ் பண்ணுங்க. என்னன்னா, வீட்டுல காலையில சுத்தமா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு ஆஞ்சநேயரோட போட்டோ வைங்க, ஒரு விளக்கு வைங்க, அவருக்கு நைவேத்தியம் வைங்க. நீங்க என்ன நைவேத்தியம் வச்சாலும் அவர் ஆத்மார்த்தம் எடுத்துப்பாரு. மெயினா வெத்தலை வைங்க, ஓகேங்களா? வெத்தலை மாலை முடிஞ்சா வெத்தலை மாலை செஞ்சு போடுங்க. வெத்தலை பாக்கு, பூ பழம் தாங்க, வெத்தலை பாக்கு வச்சுட்டு அனுமார் சாலிசாவை பிராக்டிஸ் பண்ணுங்க. அதை பாராயணம் பண்ணுங்க, பாடலா பாடுங்க. இதை சொல்ல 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 பல அதிசயங்களை உங்களுக்கு நடத்தி காட்டுவார் ஆஞ்சநேயர். அனுமார் சாலிசாவை தொடர்ந்து 100 நாட்கள் யார் பாராயணம் செய்யறாங்களோ அந்த பாராயணத்துடைய முடிவு அவங்களுக்கு அதிசயங்களை காமிக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.